أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها، عافية الأبدان وشفائها، نور الأبصار وليائها، وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. حمدا يوافي نعما ويكافئ مزيدا. وفعنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعما مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وادخلني الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين، يا رب العالمين، يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், தாயின் கருவறையில் இருந்து மறுமை வரையும் எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், நீ மாலிக்கானவன் யா அல்லாஹ், நீ ஆட்சி புரிபவன் யா அல்லாஹ், நீ ரிசுக்கு அளிப்பவன் யா அல்லாஹ், நீ எங்கள் குற்றம் குறைகளை மறைப்பவன் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவின் பரக்கத்தாலும் அவர்களின் தியாகத்தாலும் அவர்களின் சுன்னத்தை கொண்டு உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ சகித்தது போல் மன்னித்து விடு யா அல்லாஹ். ஒரு பாவத்தை கூட மன்னிக்காமல் விட்டு விடாதே யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்ததை நீ பார்த்திருக்கிறாய் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். உலகத்தில் எங்களை மன்னித்து, எங்கள் பாவங்களை மறைத்து, எங்கள் குற்றங்களை பொறுத்து, எங்கள் குறைகளை நீக்கி, எங்களை வாழச் செய்து மரண நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக, கலிமா ஷஹாதாவை உணர்ந்தவர்களாக, தூய்மையான கலிமாவை உழைத்தவர்களாக, தௌஹீதை எத்தி வைத்தவர்களாக, யா அல்லாஹ் சிறுக்கில் இருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக எங்கள் அனைவரையும் நீ உன்னுடைய பக்கம் சேர்த்துக்கொள் யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை ஐவேளை தொழுகையாளிகளாக, தஹஜ்ஜத்தை நிலைநிறுத்துபவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அந்த தொழுகையெல்லாம் உன் முன்னால் நூறாணியமான தொழுகையாக நீ ஏற்றுக்கொள்வாயே. அத்தகைய தொழுகையாக எங்கள் சஜிதாக்களையும் ருக்குகளையும் நிலைகளையும் சலாமையும் ரப்பே ரஹ்மானே நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். தொழுகையாளிகளின் கூட்டத்தில் எங்களை முதன்மைப்படுத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி வைத்த வியாழக்கிழமை நோன்பை நோற்று இருக்கிறோம் யா அல்லாஹ். முகம் தெரியாத காசா மக்களுக்காக இந்த நன்மையை ஏற்றி வைத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை ஈமானை உறுதியாக்கி அவர்களுக்கு உணவும் உடையும் குடிப்பும் கொடுத்து சுதந்திர நாடாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். பயத்தில் இருந்தும் திடுக்கத்தில் இருந்தும் மரண ஓலத்தில் இருந்தும் யா அல்லாஹ் திடுக்கத்தில் இருந்தும் அனைத்து மக்களையும் நீ காப்பாற்றி விடு யா அல்லாஹ். காசா மக்கள் 2 ஆண்டு காலமாக படும் துன்பத்தை நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்களை நீ காப்பாற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்கள் எல்லாம் இறங்கிய பூமி என்று கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த பூமியை நீ காப்பாற்று யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களை நீ காப்பாற்று யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானை தாயா அல்லாஹ், ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ். பிறருக்கு உதவி செய்யும் இடத்தில் எங்களை நிறுத்தி விடு யா அல்லாஹ். அந்த உதவியாக நோன்பாக துஆவாக கொண்டு சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னுடைய மாபெரும் கருணையும் உன்னுடைய இரக்கமும் நூஹ் அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் ஈமானில் உறுதியாக இருந்த 82 பேரை கொண்டு நீ கப்பலை கரையேற்றினாய் யா அல்லாஹ். அந்த வல்லமை என்றும் உன்னிடம் இருக்கிறது யா அல்லாஹ். ஈமான் கொண்ட அனைவரையும் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு காப்பாற்றி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், கடலில் வழிவிட்டு ஈமான் கொண்டவர்களை காப்பாற்றினாய் யா அல்லாஹ். அதுபோல் நாங்கள் கலங்குகிறோம் யா அல்லாஹ், தவிக்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் மன்றாடுகிறோம் யா அல்லாஹ். அனைத்து மக்களையும் ரப்பே ரஹ்மானே, மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு மன்னிப்பு வழங்கி நீ காப்பாற்றி விடு யா அல்லாஹ். அந்த மக்கள் சின்னஞ்சிறுவர்கள் எல்லாம், சகோதர சகோதரிகள் எல்லாம் கண்ணீருடனும் இரத்தத்துடனும் ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களை காப்பாற்றி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகம் எங்கும் இன்று நோன்பு வைத்து உன்னிடம் கரையேந்து கேட்கக்கூடிய இந்த நேரத்தை நீ கபுல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, காபாவை நீ காப்பாற்றுவதற்கு சிறு பறவையின் மூலமாக காப்பாற்றினாய் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, உன்னால் முடியும் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய படையை பத்ர் யுத்தத்தில் வெற்றி அடைய வைத்தாயா அல்லாஹ். உஹதில் வெற்றி அடைய வைத்தாயா அல்லாஹ். கண்டக்கில் வெற்றி அடைய வைத்தாயா அல்லாஹ். தபுக்கில் வெற்றி அடைய வைத்தாயா அல்லாஹ். கைபரில் வெற்றி அடைய வைத்தாயா அல்லாஹ். அந்த உம்மத்துக்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களை நீ அனைவரையும் காப்பாற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், வியாழக்கிழமை அசருக்கு பிறகு மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய இந்த நேரத்திலும், சொர்க்கம் அலங்கரிக்கக்கூடிய நேரத்திலும், பாவங்கள் மன்னிக்கப்படும் நேரத்திலும் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் மகிமையை கொண்டு காப்பாற்றி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ சத்தாருல் உயூ, நீ கஃபாருல் துனூபானவன் யா அல்லாஹ். உன்னை விட்டால் எங்களுக்கு ஒருவரும் இல்லை யா அல்லாஹ். நாங்கள் மணிக்கணக்காக உன்னிடம் முறையிட்டாலும் ஒரு சில கணத்தில் நிறைவேற்றி விடுவாய் என்ற நம்பிக்கையில் கேட்கிறோம் யா அல்லாஹ்.
அருகமர் ராஹிமீனே யா அல்லாஹ், கஅபாவின் இரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், நீ அருகமர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ அருளாளன் யா அல்லாஹ், நீ அன்பான் யா அல்லாஹ், காப்பாற்றி விடு யா அல்லாஹ். நீ காப்பாற்றுவாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் அடுத்த வார நோன்பை சந்திக்கும் முன் காசாவில் வெற்றி கிடைத்தது என்ற சுப செய்தியை எங்கள் காதுகள் கேட்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய பாக்கியம் உன்னால் மட்டுமே முடியும் யா அல்லாஹ். எங்களுக்கு முடித்து கொடு யா அல்லாஹ். எங்கள் துன்ப துயரங்களை நீக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் கவலை கஷ்டங்களை போக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். குடும்பங்களில் ஒற்றுமையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் பல பல பாவங்கள் செய்து இருக்கிறோம் யா அல்லாஹ், செய்து விட்டோம் யா அல்லாஹ். இனிமேல் நாங்கள் செய்யாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நோய் நொடிகளில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரைக்கு ஆஸ்பத்திரி செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் ஒளி செய்த நிலையில், எங்கள் தேவைகளை நாங்களே செய்த நிலையில், ரப்பே ரஹ்மானே உன்னை வணங்கிய நிலையில், உனக்கு சஜிதா செய்த நிலையில், பிறருக்கு கொடுத்து உதவிய நிலையில் ரப்பே ரஹ்மானே உன்னை நாங்கள் சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாழ்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பிறருடைய தயவை எதிர்பார்க்க வைத்து விடாதே யா அல்லாஹ். படுக்கையில் போட்டு விடாதே யா அல்லாஹ். பரிசுத்தமான ரப்பே, எங்களை நீ பரிசுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ். கிருபையாளனே யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு எங்களுக்கு உணவு கொடுக்கிறாய், வெளிச்சம் கொடுக்கிறாய், தாகத்திற்கு தண்ணீர் கொடுக்கிறாய், எங்களை அமல் செய்ய வைத்து ரசிக்கிறாய், எங்களை துஆ கேட்க வைத்து பார்க்கிறாய். யா அல்லாஹ், உனக்கு எல்லாம் முடியும் யா அல்லாஹ். எங்களுடைய எண்ண சிதைவுகளும் உனக்கு புரியும் யா அல்லாஹ். எங்களுடைய எண்ணங்களை ஒருமைப்படுத்த உன்னால் முடியும் யா அல்லாஹ். எங்களுடைய எண்ணங்களை ஒருமைப்படுத்தி எங்களுடைய நல்வாழ்வுகளை ரப்பே ரஹ்மானே, ஈமான் நிறைந்த வாழ்வாக, உனக்கு பிடித்தமான, ரசூலுக்கு பிடித்தமான, நபிமார்கள் நேசிக்கிற வாழ்வை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் அனைவரையும் தொழுகையாளியாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக என்னென்ன தேவைகளுக்காக உன்னிடம் எங்கெங்கு மஜ்லிஸாக இருந்து உன்னிடம் அன்றாடி கேட்கிறார்களோ அனைவர்களுடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். இந்த மஜ்லிஸுடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். உன்னுடைய புறத்தில் இருந்து எங்களுக்கு பேருதவி வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். தயாளனே யா அல்லாஹ், தாராளமாக தருபவனே யா அல்லாஹ், நீ சத்தாருல் உயூப் யா அல்லாஹ், நீ கஃபாருல் துனூபானவன் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் புறத்தில் இருந்து எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினார் எங்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து உதவியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யாருடைய குடும்பங்களில் எல்லாம் சண்டை சச்சரவுகளுடன், கவலைகளுடன், கஷ்டங்களுடன், கடன்களுடன் தவிக்கிறார்களோ ரப்பே, தவிக்கிறோமோ யா அல்லாஹ், அனைவருடைய குடும்பங்களிலும் ஈமானை நிரப்பி தொழுகையின் வாழ்வை தந்து, நோன்பின் தாகத்தை தந்து, பிறருக்கு உதவும் தன்மையை தந்து, ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையை கொடுத்து அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கல்யாணம் ஆகாத குமர்களுக்கெல்லாம் சரியான மணமக்களை அமைத்து கொடுத்து சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். திருமணம் முடித்து வாழக்கூடிய தம்பதிகள் எல்லாம் ஒற்றுமையான தம்பதிகளாக, பல பல மக்களுக்கு தாய் தந்தையாக வாழக்கூடிய நசீபை கொடுத்து விடியா அல்லாஹ். பிள்ளை பெற்று வளர்த்து வரக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்களுக்கெல்லாம் அந்த பிள்ளைகளை கொண்டும் அந்த குடும்பங்களை கொண்டும் கண் குளிர்ச்சியை கொடுத்து விடியா அல்லாஹ். நீ கொடுத்த வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக்கி கொடியா அல்லாஹ். அனைத்து குடும்பங்களிலும் ஆலிம்களை அதிகப்படுத்தியா அல்லாஹ், ஹாஃபில்களை அதிகப்படுத்தியா அல்லாஹ், காரிகளை உருவாக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், குற்றமில்லாத வாழ்வையும் குறைவில்லாத வாழ்வையும் பாவ மன்னிப்பு பெறும் வாழ்வையும் அனைவருக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைத்து நலவுகளையும் தந்து எங்களால் முடியாத எந்த காரியமும் இருக்கிறது என்று உணரச் செய்து உன்னால் அனைத்து முடித்து கொடுக்க முடியும் என்ற உணர்வை எங்களுக்கு தந்து ஒன்றுமே இயலாதவர்களாக, ஒன்றுமே முடியாதவர்களாக, பலகீனமானவர்களாக, அறிவு குறைந்தவர்களாக இயலாமையில் உன்னிடம் கைகளை ஏந்திருக்கிறோம் யா அல்லாஹ்.
உன் வாசலின் முன்னால் யாசகத்துக்கு நிற்கும் மிஸ்கீனாக நிற்கிறோம் யா அல்லாஹ். உன் அடிமையாக நிற்கிறோம் யா அல்லாஹ். ரசூலின் உம்மத்தாக நிற்கிறோம் யா அல்லாஹ். நீ கூறிய ஹைரான உம்மத்து நாங்கள் தான் யா அல்லாஹ். எங்களுக்கு ஹைறுகளை கொடுத்து ஹைரான வாழ்வை கொடுத்து அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். காசா மக்களை நீ ஆதரித்து விடு யா அல்லாஹ். அவர்களுடைய துன்ப துயரங்களை நீங்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய ஈமானின் பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். ஜனாசா மனம் வீசக்கூடிய இடத்தில் இருக்கிறார்களாம் யா அல்லாஹ். கலிமா உரைத்துக் கொண்டே சொர்க்கம் தெரிகிறது என்று கூறிக்கொண்டே சின்ன சீரார்கள் மரணிக்கிறார்களாம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரர்களை நீ மலக்குகளை கொண்டும் யா அல்லாஹ் இரக்கமுள்ள மக்களை கொண்டும் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். நீ காப்பாற்றுவதற்கு எங்கள் துஆவை காரணமாக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நூஹ் அலைஹி வஸல்லத்தை கப்பலிலிருந்து காப்பாற்றியது போல், ஹூது அலைஹி வஸல்லத்தை காற்றிலிருந்து காப்பாற்றியது போல், சீது அலைஹி வஸல்லத்திற்கு நிலநடுக்கத்திலிருந்து காப்பாற்றியது போல், மூசா அலைஹி வஸல்லத்தை கடலில் இருந்து காப்பாற்றியது போல், அய்யூப் அலைஹி வஸல்லத்தை நோயில் இருந்து காப்பாற்றியது போல், யூனுஸ் அலைஹி வஸல்லத்தை மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றியது போல், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணற்றிலிருந்து காப்பாற்றியது போல், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை கண் பார்வையை கொடுத்து காப்பாற்றியது போல், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குரல்வளத்தை கொடுத்து காப்பாற்றியது போல், சுலைமான் அலைஹி வஸல்லத்திற்கு ஆட்சியை கொடுத்து காப்பாற்றியது போல், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து புறத்திலிருந்தும் நீ காப்பாற்றியது போல் யா அல்லாஹ் ரசூலின் உம்மத்துக்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். அருள்மறை திருமறையின் பொருட்டினால் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். ரசூலின் சுன்னத்தால் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். உன் பேர் அன்பினால் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். எங்கள் தங்கி நிற்கிற ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். சகோதர சகோதரிகளுக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் பந்தத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் நாங்கள் மஜ்லிஸில் ஓதிய ஸலவாத்தின் பொருட்டினாலும் உன்னுடைய மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். மஜ்லிஸை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். மஜ்லிஸை ஒப்புக்கொள் யா அல்லாஹ். மஜ்லிஸை கபூல் செய்யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ்.
எங்களுக்கு முன் சென்றிருப்பவர்களை கபரை உபசரித்துக் கொண்டே இரு யா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கபரு எங்களுக்கு சலாம் கூறி வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் கபரை நம்புகிறோம் யா அல்லாஹ், கேள்வி கணக்கை நம்புகிறோம் யா அல்லாஹ், மலக்குகளை நம்புகிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய நியாய தீர்ப்பு நாளை நம்புகிறோம் யா அல்லாஹ், மீசானை நம்புகிறோம் யா அல்லாஹ், சிராத்தை நம்புகிறோம் யா அல்லாஹ், ஹவுசரின் தண்ணீரை அருந்துவோம் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்துடன் நிலையாக நிரந்தரமாக எங்களுக்கு என்று நீ அலங்காரம் செய்து வைத்திருக்கின்ற 8 சுவர்க்கத்திற்கும் செல்லக்கூடிய புனிதர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். அந்த காட்சியை கண்டு நீனும் எங்கள் ரசூலும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அமல்களை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த அமலின் மூலமாக ஆஃபியத்தை பெறுபவர்களாக, ஆஃபியத்தின் மூலமாக ஆயுளை நல்ல வழியில் செலவழிப்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா, மிராரன் தக்ராரா. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், ஹஜ் செய்ய நாடி இருப்பவர்களும் ஹஜ் செய்து இருப்பவர்களும் செய்ய இருப்பவர்களையும் ரப்பே ரஹ்மானே ஹஜ்ஜின் மாவுளிலே வாழச் செய்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் மஜ்லிஸில் இருந்து என்னென்ன நலவுகளை உன்னிடம் கேட்டார்களோ அனைத்து நலவுகளையும் எங்களுக்கு தந்து அருள் புரியா அல்லாஹ். அவர்கள் எந்தெந்த விஷயத்திலிருந்து தவிர்த்து வாழ எங்களுக்கு கட்டளையிட்டார்களோ அந்தந்த விஷயத்திலிருந்து நாங்கள் தவிர்த்து வாழ அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை தவறில்லாமல் ஓதுவதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த அருள்மறையின் மூலம் கபரில் எங்களுக்கு துணையாக்கி விடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் இந்த எளிய சிறிய துவாவையும் எளிய சிறிய அமலையும் எளிய சிறிய சலவாத்து மஜ்லிஸையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை அவரவர்களுடைய நாட்டங்களை எங்கள் தனிப்பட்ட தேவைகளை நீ நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ்.
நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ், நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். நோன்பில் தாக்கத்துடன் கேட்கிறோம் யா அல்லாஹ், தாகத்துடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். அசருடைய தொழுகையை முன்வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். காசா மக்களுக்கு நீ நல்ல தீர்ப்பு வழங்கு யா அல்லாஹ். اللهم اقض حالي الحاجات، اللهم اقض حالي الحاجات، اللهم اقض حالي الحاجات. اللهم لك الحمد ينبغي جلال وجهك عليه سلطانك. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.